வணக்கம்.
வணக்கம்.
மறுவாய்ப்பு சுற்றுக்கு வந்திருக்கிறீங்க. என்ன தலைப்பு?
அரவானின் உயிர் தியாகம்.
அரவானின் உயிர் தியாகம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இந்த தலைப்புல சுபிக்ஷா என்னெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த யோசனைக்கு உடனே தீர்வு கொடுக்க சுபிக்ஷாவே பேசிடலாம். சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. சங்கத்தமிழை மங்கா தமிழாய் மக்கள் மனங்களில் கொண்டு சேர்க்கும் சங்கரா தொலைக்காட்சிக்கு வணக்கம். இதிகாசங்களும் இலக்கியங்களும் எல்லா தியாகங்களையும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றன. மகாபாரதத்தில் பாரே வியக்கும் பாத்திரங்கள் பல இருந்தாலும், சாத்திரங்கள் பல சங்கதியை சொன்னாலும், தந்தையின் வெற்றிக்காக அவதார கடவுளின் கட்டளைக்கிணங்க தன்னையே தரணிக்கு தந்தவன் அரவான். எனது இதயத்தை உலுக்கிய தன் நிகரில்லா தனையன் அரவானின் தியாகம் இறையோனுக்கு நிகரானதே என்று எண்ணி தொடங்குகிறேன். கடவுள் மனிதனுக்கு சொன்ன பகவத்கீதையில் துணைக்கதையாய் உள்ளம் முறுக்கிய இணையில்லா அரவானின் மாண்பனை மாண்போடு சொல்கிறேன். எல்லா பிள்ளைகளுக்கும் அப்பாதான் கதாநாயகன். சரித்திரத்தில் தந்தைக்கு பிள்ளையே கதையின் நாயகனானவன் அரவான். பெற்றோருக்கு உணவு கொடுக்க தயங்கும் மகன்களை பெற்ற மண்ணில் தந்தைக்கு தன் தலையையே கொடுக்க கன பொழுதின் முன் வந்த மூவுலக சக்கரவர்த்தி அரவான். தர்மத்தை நிலைநாட்ட தரணியில் அவதரித்த கிருஷ்ணரின் விளையாட்டில் அரவானின் தியாகம் அளப்பரியது. போர்வாளை சுழற்றினால் போர்க்களம் நொடிகளில் முடிவு பெறும். எதிராளி புறமுதுகிட்டு ஓட களம் காணும் வீரன் அரவான். அப்பனுக்கு பிள்ளை தப்பாது பிறந்தது என்று சொல்வார்கள். அதுபோல அப்பன் அர்ஜுனனை போன்றே தப்பாது பிறந்த இரு மடங்கு வீரன் அவன். அரவான் நினைத்திருந்தால் ஆறு நொடியில் குருஷேத்திர போர் அன்றே முடிந்திருக்கும். ஆனால் கிருஷ்ண பகவான் கிழித்த கோட்டை தாண்டாமல் தன் தலையை அறுத்து காளிக்கு பலியிட்டு தர்மத்தின் பக்கம் நின்று தன்னுயிரை தியாகம் செய்த தியாகத்தின் இலக்கணம் அரவான். இரண்டு வரங்கள் தந்தால் என் இன்னுயிரை தந்து பாரத போரில் பாண்டவர் வெற்றி பெற நீங்கள் சொல்வதை செய்வேன் என்று வாக்கு கொடுத்து இறைவனையே மண்டியிட வைத்த மாண்புமிக்க மாவீரன் அரவான். இளைஞன் என்ற உணர்வு இருப்பதால் அந்த உணர்வோடு காளிக்கு என்னை நானே பலியிட்டுக் கொள்ள முடியாது, எனவே எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற முதல் வரத்தை முன்வைத்தான் அரவான். எம்பெருமாள் கிருஷ்ணனோ மோகினி வடிவெடுத்து பெண்ணொரு கொண்டு அரவானோடு சேர்ந்து முதல் வரத்தை நிறைவேற்றி கொடுத்தார். இரண்டாவது வரமாக இறைவனே வியந்து போக அரவான் கேட்ட வரம் என்ன தெரியுமா? இறந்தாலும் என் கண்கள் குருஷேத்திர போரை இறுதி வரை காணும் வரம் வேண்டும் என கேட்க, நீ இறந்தாலும் உன் தலைக்கு மட்டும் உயிர் இருக்குமென உன்னத வரத்தையும் கொடுத்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். பாரத போரில் பாண்டவரின் வெற்றிக்கு காளிக்கு தன் தலையை தானே காணிக்கையாக தந்த தியாகத்தின் பரபிரம்மம் அரவான் என்று சொல்கையில் சிலிர்க்கிறது உடம்பு.
தந்தையின் வெற்றிக்கு இந்த மகனின் உயிர்தான் வேண்டுமென்றால் தன்னையே பலி கொடுத்தாவது தந்தைக்கு வெற்றியை தந்திடுவேன் என பத்து மாதம் சுமந்தவளை கடைசியாக பார்த்து அப்பாவிற்காக சொல்கிறேன் என்று தாய்மனம் நோகாமல் அனுமதி கேட்கிறான் அரவான். பெற்ற பிள்ளை பலியாவதற்காகத்தான் அனுமதி கேட்கிறான் என்று தெரியாமலே பெத்த மனம் பித்தன கொண்டு தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தந்தை சொல்வதை செய்து முடி என்று வாக்கு தந்து அனுப்பி வைக்கிறாள் தாய். மகனின் உயிர் நாளை பலியாவது தெரியாமலே. பாண்டவரின் வெற்றிக்காக ஆண்டு அனுபவிக்காத அற்புத வீரன் அரவான் பலிபீடத்தில் அரிவாளோடு நிற்கிறான் ஒரு பக்கம். அந்த அழகிய மகனை பெற்ற அர்ஜுனனோ அழுகையில் விளிம்பில் நிற்கிறான் மறுபக்கம். அழுதால் பலி ஏற்கப்படாதோ என்று அஞ்சி அந்த அழுகையை அப்படியே விழுங்கி தவிக்கிறான் அர்ஜுனன். அந்த அர்ஜுனனின் முகத்தைக் கண்டு காளிதேவியே கண்கலங்கித்தான் நின்றிருப்பாள். ஏனெனில் அவளும் தாயல்லவா. வாழ வேண்டிய வயதில் வாழை குலை அறுப்பது போல் வாழ்வை அறுத்துக் கொள்ள துணிந்த அரவானைக் கண்டு பகவான் கிருஷ்ணர் மனதுக்குள் நீயும் கடவுளுக்கு நிகரானவனே என்று எண்ணி ஒரு சொட்டு கண்ணீர் பூமியில் சிந்திய அந்த நொடிதான் அரவானின் தலை தரையில் விழுந்த நொடி. அதுவே பாரத போரின் வெற்றிக்கான முதல் நொடி. பதினெட்டு நாள் பாரத போரையும் அறுத்து வைக்கப்பட்ட தலையின் வழியே பார்த்தவர் அரவான். தமிழகத்தின் திரௌபதியம்மன் திருக்கோவில்களில் எல்லாம் தெய்வமாக, இல்லை இல்லை தியாகத்தின் தெய்வமாக காட்சியளிக்கிறான் அரவான். தாயின் மனம் உடையாமல், தந்தை சொல் மீறாமல், கடவுள் பக்தி மாறாமல், தர்ம நிலை குறையாமல் தன்னையே தியாகம் செய்த அரவான் இந்த சங்கரா தொலைக்காட்சியின் மூலமாக மக்கள் மனங்களில் அரவான் மீண்டும் வலம் வருவான். நன்றி, வணக்கம்.
சுபிக்ஷாவோட இந்த தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமான தலைப்பாக இருந்தது. கேட்கிற நேயர்களுக்கு இது என்ன தலைப்பு, இதில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருந்திருக்கும். அந்த ஆர்வம் குறையாமல் சுபிக்ஷா அந்த தலைப்பில் பேசி முடித்திருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டு.
நன்றி அண்ணா.
இந்த சில உருக்கமான இடங்களெல்லாம் இந்த குழந்தைக்கே உரித்தான அந்த பாணியில் அப்படி உருக்கமாக அப்படி சொல்லி, அப்படி வீரமாக சொல்ல வேண்டிய இடத்துல அப்படி வீரமாக சொல்லி சுபிக்ஷா வந்து இந்த சுற்றிலும் தனக்கான வாய்ப்பை அப்படி இறுக பற்றி கொண்டிருக்கிற ஒரு நம்பிக்கையோடு பேசியிருக்கிறார்.
நன்றி அண்ணா.
எப்படி இருந்தது உங்க தலைப்பு தேர்வு, அதில் நீங்க சொன்ன செய்திகள், உங்க உடல் மொழி, கருத்து எல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மதிப்பீடு செய்ய இரண்டு அற்புதமான நடுவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். முதல்ல எங்கள் அன்பு அண்ணன் சிறப்பு நடுவர் அருள் பிரகாசம் அவர்கள், எப்படி இருந்தது?
முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
சுதந்திரமாக ஒரு தலைப்பு எடுத்துக்கலான்னு சொன்ன உடனே ரொம்ப எளிமையான தலைப்பு எடுத்து சேஃபர் ஜோனில் இல்லாதபடிக்கு ஒரு கடினமான தலைப்பெடுத்த அந்த துணிவுக்காக முதல்ல நம்ம பாராட்டணும்.
நன்றி ஐயா.
ராகவேந்தர் சொன்ன மாதிரி அரவானை பற்றி நேயர்கள் பல பேர் அவருடைய சிறப்புகளை தெரிந்து கொண்டிருப்பார்கள் என்பதை தாண்டி அரவான் என்பவரே இப்பொழுதுதான் சிலர் தெரிந்து கொண்டோம்.
நன்றி ஐயா.
நீங்கள் சொன்ன மாதிரி நானும் கவனிச்சேன், இந்த மாடுலேஷன் எங்கே சத்தத்தை உயர்த்தணும் எங்கே குறைச்சி பேசணும் அப்படிங்கிறத நானும் ரசித்தேன். அது சுபிஷாக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு. பேசும்போது மாடுலேஷன் மாடுலேஷன் வழக்கம் போலவே இதை எப்படி முடிச்சிருக்கலாம்ங்கிற ஒரு சின்ன யோசனை.
நன்றி ஐயா.
ஏன்னா நாளைக்கு அடுத்த தலைமுறை பக்தி பேச்சாளராக வருவதற்கான அல்லது இலக்கிய பேச்சாளர் வருவதற்கான எல்லா தகுதிகளும் இருக்கிற ஒரு பெண்மணி என்பதால்,
நன்றி ஐயா.
ஒருவேளை நானும் ராகவேந்திரனும் வயசான காலத்தில் உன் சொற்பொழிவை கேட்க வந்து உக்காந்தாலும் அப்படிங்கிற காரணத்தினால சொல்கிறேன். ஒரு ஒரு இலக்கியத்திலேயோ ஒரு புராணத்திலேயோ ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு ஒரு கேரக்டரை எடுத்துக்கொண்டு அதனுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லிக்கிட்டே வந்து கடைசியாக அந்த கேரக்டரை பார்க்குற நேயர்களோடு பொருத்தி நிறுத்திட்டா அது நின்றுடும். இப்படியெல்லாம் இருக்கிறான். இன்னைக்கு நாம அவன் நிலையில இருந்தா, அதாவது அவன் சூழலில் இருந்தால், நாம் அவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொல்லி முடிச்சிட்டா டாப், அவ்வளோதான். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னன்னா, நான் இங்கே இந்த மூன்று பேச்சாளர்களையும் பார்க்குறேன். இவங்க எல்லார்ட்டும் பேசணுங்கிறத விட உங்கள் கண்கள் நாங்களாம் என்ன பண்ணுறாங்க எப்படி கவனிக்கிறாங்கன்னு தடுமா கவலையே படாத. ஆனால் இங்கே எல்லாருமே எல்லாருமே முதல் வரியிலேருந்து கடைசி வரி வரைக்கும் சரியாக கவனிக்க மாட்டாங்க, நடுவில் வேற ஏதாவது யோசிப்பாங்க. அதனால் அந்த கண்களினுடைய தேடலை நான் எல்லாருடைய பேச்சாளரையும் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த தலைப்பில் நானே கூட சில புது விஷயங்களை தெரிந்து கொண்டேன். மிக்க நன்றி.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு அன்பான நன்றிகள். தொடர்ந்து எங்கள் பசுமை கவிஞர்.
அஹ் அருள் பிரகாசம் ஐயா அவர்கள் சொன்னது போல ஒரு வித்தியாசமான தலைப்பு. அஹ், நீ நினைத்திருந்தால் ஒரு சராசரியான தலைப்பை எடுத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யாமல் ஒரு மறுவாய்ப்பு சுற்றிலும் வந்து ஒரு அரிய தலைப்பு, பல பேருக்கு அதிகம் தெரியாத அரவானை பற்றி பேசணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையை ரொம்ப சீரிய ஒரு சிந்தனை. அஹ், ஐயா அவர்கள் சொன்னது போல நானும் நிறையா தெரிந்து கொண்டேன் அரவான் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தை பற்றி. அஹ், உண்மையிலேயே அந்த அரவான் என்பவர் யார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சித்திரம் உன்னுடைய பேச்சிலிருந்து எனக்கு கிடைத்தது. நிறைய தகவல்கள், உன்னுடைய மெனக்கெடல், உன்னுடைய உழைப்பு அந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் தெரிந்தது. எனக்கு ஒரு சில கருத்துக்கள் மட்டும்தான். என்ன அப்படின்னா, ஒரு சில வார்த்தைகள் பேசும்போது அந்த கொஞ்சம் உச்சரிப்பில் கவனம் வேணும் கண்ணா. மற்றபடி உன்னுடைய ப்ரிப்பரேஷன், அப்புறம் உன்னுடைய உடல் மொழி, ஆ உடல் மொழி இன்னும் கொஞ்சம் கம்பீரமாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோன்றுகிறது. உள்ளடக்கம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதே உள்ளடக்க உள்ளடக்கத்துக்கு நிகராக பேச்சிலும் அந்த ஒரு கம்பீரமும் அந்த ஒரு மிடுக்கும் இருந்திருந்தால், உன்னுடைய உடல் மொழியில சொல்றேன், இன்னும் சிறந்திருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஒரு சில வார்த்தைகள் தியாகம் அப்படின்னு சொல்லணும், அது சரியா பார்த்துக்கோ. மற்றபடி எந்த தவறும் எனக்கு தெரியல உன்னுடைய பேச்சில். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே இந்த பிள்ளைகளுடைய பேச்சை அப்படியே மதிப்பீடு செய்து ஒரு சில விடயங்களை அப்படி சேர்த்து சொல்றது எதுக்காக அப்படின்னா, இதோடு இவர்கள் பயணம் நின்றுவிடப் போவதில்லை, இன்னும் நிறைய இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த விடயங்களை எல்லாம் உள்வாங்கி அவர் ரொம்ப அழகா சொன்னார். வயசான காலத்துல உங்க சொற்பொழிவை கேட்க நானே வர வேண்டிய சூழல் கூட வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு உங்கள் மீது, அடுத்த தலைமுறையின் மீது இவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த வாய்ப்பை சங்கரா ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதுக்காகவே ஒரு உற்சாகமான நன்றி. ரொம்ப அழகா பேசியிருக்கிறீங்க. ஒரு அரிய தலைப்பை எடுத்து நாங்கள் அரிய நிறைய செய்திகளை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். நிறைவுல சந்திக்கலாம்.